ஆகாஷ்வாணி.
பெருமைமிகு பாரதம். நாட்டை செழிப்பாக்கும் பசுமை வேளாண்மை- சித்திரம். எழுதியவர் எஸ் சுந்தரேசன்.
விவசாயம் மண், நீர்வள ஆதாரங்கள், சுற்றுச்சூழல், தட்பவெப்பநிலை, பருவநிலை மாற்றங்களுக்கு ஏற்ப அமைகிறது. இது சுற்றுச்சூழலுக்கு இடையூறின்றி காத்து நீண்டகால அடிப்படையில் பயிர்கள் மற்றும் கால்நடைகளின் வளர்ச்சியை குறிக்கோளாக கொண்டுள்ளது.
நிலையான விவசாயம் என்பது தற்போதைய மற்றும் வருங்கால சந்ததியினரின் உணவு, உடை தேவைகளை நிறைவு செய்யும் திறனை விட்டுக் கொடுக்காமல் மக்களின் தற்போதைய உணவு, உடை தேவைகளை நிறைவு செய்யும் முறையில் நிலையான வழிகளில் விவசாயம் செய்வதாகும். இது சுற்றுச்சூழல் அமைவு சேவைகள் பற்றிய புரிதலின் அடிப்படையில் அமையலாம். விவசாயத்தின் நிலைத்தன்மையை அதிகரிக்க பல வழிகள் உள்ளன. இது ஒரு குறிப்பிட்ட இடத்தில் தாவர விளைச்சல், விலங்கின பெருக்கம் ஆகியவற்றை ஒருங்கிணைத்து உருவாக்கப்படும் ஒரு திட்டமாய் இருப்பதுடன் நிலையான விவசாயம் நீண்டகால அடிப்படையில் இன்றைய தலைமுறை மக்களின் உணவு, உடை தேவைகளை நிறைவு செய்யக்கூடியதாயிருத்தல் அவசியம்.
வேளாண் செயல்பாடுகள் மற்றும் தொழிற்சாலைகள் பொருளாதார ரீதியாக மக்களின் உணவு, உடை சார்ந்து வாழ்தலோடு அமைவதோடு எதிர்கால தலைமுறை மக்களுக்கும் அவற்றை பாதுகாப்பாக பேணி பராமரிப்பதாக இருத்தல் அவசியமாகும். புதுப்பிக்கப்படாத வள ஆதாரங்களை மிகுந்த வினைத்திறனுடனும் கூடுதல் உபயோகத்திற்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும். நாட்டின் முதுகெலும்பாக இருக்கக்கூடிய விவசாயிகளின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதாகவும் அதே நேரத்தில் நாட்டின் ஒட்டுமொத்த மக்களின் வாழ்க்கை தரத்தையும் உயர்த்தக்கூடியதாக இருத்தல் அவசியம். விவசாயத்தின் நிலைத்தன்மையை மேம்படுத்த பல முறைகள் உள்ளன. அவை பொதுவாக வணிக செயல்முறைகளிலும் நடைமுறைகளிலும் கவனம் செலுத்துகிறது. விவசாயம் சுற்றுச்சூழலை மாற்றுவதோடு அந்த மாற்றங்கள் வாயிலாக அதுவும் மேம்படுகிறது.
நாட்டில் மக்கள் தொகை உயர்வுக்கு ஏற்ப உணவுப் பொருட்களின் உற்பத்தியும் பெருக வேண்டும். ஓரிடத்தில் இயற்கை வள ஆதாரங்கள் ஒரு அளவுக்குட்பட்டவை. திறமையற்ற அல்லது தவறான விவசாயம் அங்குள்ள இயற்கை வளங்களை அழித்துவிடக்கூடிய வாய்ப்புகளே அதிகம். அவற்றை பின்னர் மீட்டெடுப்பது எளிதல்ல. அமெரிக்க வேளாண் விஞ்ஞானியான ஹிராம் கிங் என்பவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஏழில் அவர் எழுதிய நூல்களில் நிலையான விவசாய மேம்பாடு பற்றி விரிவாக எழுதியுள்ளார். இந்நடைமுறை வருங்காலத்தில் மிகவும் பயனுள்ளதாயிருக்கும் என்று வலியுறுத்துகிறார். நிலையான விவசாயம் எனும் கொள்கையை ஆஸ்திரேலிய வேளாண் அறிஞரான கோர்டான் மெக்லிமான் என்பவர் அறிமுகம் செய்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதுகளில் இது மக்களிடையே பிரபலமாயிற்று.
பன்னாட்டு தோட்ட வளர்ப்பு அறிவியல் கழகம் இரண்டாயிரத்தி ஏழில் டொரண்டோவில் கூட்டிய மாநாட்டில் நிலையான தோட்ட வளர்ப்பு பற்றிய பன்னாட்டு கருத்தரங்கு நடைபெற்றது. பின்னர் இரண்டாயிரத்தி ஆறில் சியோலில் நடைபெற்ற கருத்தரங்கில் நிலையான விவசாயம் சார்ந்த நெறிமுறைகள் விரிவாக விவாதிக்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டின் அமெரிக்க வேளாண் ஆராய்ச்சி விரிவாக்கம் மற்றும் பயிற்சி கொள்கை திட்டம் நிலையான விவசாயத்தை குறிப்பிட்ட இடம் சார்ந்த தாவர விலங்கு இனப்பெருக்க நடைமுறைகளின் நீண்டகால ஒருங்கிணைப்பாக வரையறுக்கிறது. அந்த அமைப்பு இனி கூறப்போகிற வரைமுறைகளுக்கு உட்பட்டு இருக்க வேண்டும்.
இன்றைய தலைமுறை மக்களின் உணவு, உடை தேவையை நிறைவு செய்யத்தக்கதாயிருத்தல் வேண்டும். வேளாண் பொருள் வளம் சார்ந்துள்ள சுற்றுச்சூழல் தரத்தையும் இயற்கை வள ஆதாரங்களையும் மேம்படுத்த வேண்டும்.
பண்ணை வளங்களையும் புதுப்பிக்க இயலாத வளங்களையும் உகந்த முறையிலும் உயர் திறமையோடும் பயன்படுத்தி இயற்கை உயிரியல் சுழற்சிகளையும் கட்டுப்பாடுகளையும் ஒருங்கிணைக்க வேண்டும். பண்ணை செயல்முறைகளில் சிக்கனமாக இருக்க வேண்டும். விவசாயிகளின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதோடு ஒட்டுமொத்த மக்களின் வாழ்க்கை தரத்தையும் உயர்த்த வேண்டும்.
பிரிட்டிஷ் அறிஞர் ஒருவர் நிலையான விவசாயம் சார்ந்த மூன்று நெறிமுறைகளையும் வலியுறுத்தி கூறியுள்ளார். உணவு உற்பத்தியில் ஊட்டச்சத்து சுழற்சி, மண்வள மீட்பு, தழைச்சத்து நீட்டிப்பு போன்ற உயிரியலான சூழலியலான செயல்முறைகளை உள்ளடக்கியதாய் இருக்க வேண்டும். சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிக்கும் புதுப்பிக்க இயலாத, தொடர்ந்து பராமரிக்க இயலாத பொருட்களை குறைந்த அளவில் பயன்படுத்த வேண்டும். நில பண்படுத்துதலுக்கும் விவசாயிகளின் திறமையை பயன்படுத்தி அவர்தம் தற்சார்பையும் தன்னிறைவையும் மேம்படுத்த வேண்டும். பல்வேறு அறிஞர் பெருமக்களின் ஒத்துழைப்போடும் கூட்டுழைப்போடும் பூச்சி மேலாண்மை, பாசன மேலாண்மை போன்ற இயற்கை வளங்களின் பிரச்சினைகளை தீர்க்க வேண்டும். இம்முறை குறுகிய நீண்டகால பொருளாதார தேவைகளை கருதுகிறது. ஏனெனில் நிலையான விவசாயம் தொடர்ந்து மீளாக்கம் பெறும் வகையில் வடிவமைக்கப்பட்ட விவசாய சூழலாகும்.
விவசாயத்தில் பருவநிலை மாற்றத்தால் பல பின்விளைவுகள் ஏற்படுகின்றன. அவற்றில் பல உலகளாவிய உணவு பாதுகாப்பை வழங்க விவசாய நடவடிக்கைகளை கடினமாக்குகின்றன. வறட்சி, வெப்ப அலைகள், புயல், வெள்ளம் ஆகியவற்றால் ஏற்படும் தண்ணீர் பற்றாக்குறையால் அடிக்கடி ஏற்படும் வெப்பநிலை அதிகரிப்பு மற்றும் மாறிவரும் வானிலை முறைகள் பயிர்களின் விளைச்சலை குறைக்கின்றன. பருவநிலை மாற்றத்தால் ஏற்படும் இந்த விளைவுகள் பல பகுதிகளில் ஒரே நேரத்தில் பயிர் தோல்வியால் பாதிக்கப்படும் அபாயத்தை அதிகரிக்கலாம்.
ஒரே நேரத்தில் பயிர் தோல்விகள் ஏற்பட்டால் உலக அளவில் உணவு விநியோகம் கடுமையாய் பாதிக்கப்படும். பூச்சி மற்றும் தாவர நோய்கள் அதிகமாய் பரவும். அதிக வெப்ப அழுத்தம் முதல் கால்நடை தீவன பற்றாக்குறை, ஒட்டுண்ணிகள் பரவல் நோய்களால் உலக அளவில் கால்நடைகளும் பாதிக்கப்படும். மனித செயல்களால் புதை படிவ எரிபொருட்களை எரிப்பதால் அதிகரிக்கும் வளிமண்டல அளவு மாற்றங்கள் கருத்தரித்தலில் கேடான விளைவை ஏற்படுத்தும். பனிப்பாறைகள் உருகுவதால் பாசன நீர் தட்டுப்பாடு ஏற்படும்.
வானிலை மாற்றங்களால் பல நேரடி விளைவுகள் ஏற்படுகின்றன. வளிமண்டல கார்பன் டை ஆக்சைடு மற்றும் மீத்தேன் வாயு அதிகரிப்பதால் தாவரங்களின் மீது பாதிப்புகள் ஏற்படும். விவசாய நிலங்களில் தர மாற்றங்கள் ஏற்படும். பூச்சிகள், தாவர நோய்கள் மற்றும் களைகளின் பரவல், பெருவெள்ளம், கனமழை பல்வேறு தாவர பூச்சிகள் மற்றும் நோய்கள் பரவலை ஊக்குவிக்கிறது.
பருவநிலை மாற்றம் பல பூச்சிகளின் மீது எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும். இதனால் அவை அழியும் உபாயம் உள்ளது. இதனால் அவற்றின் இனப்பெருக்கம் குறையும். விவசாய உற்பத்தியில் சுமார் ஒன்பது சதவீதம் மகரந்த சேர்க்கையை சார்ந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. விவசாயம் கோடிக்கணக்கான மக்களுக்கு உணவு மற்றும் வாழ்வாதாரத்தை அளிக்கிறது. விவசாயத்துறை அசாதாரண வானிலைகளால் பெரும் பாதிப்புக்குள்ளாகிறது. பருவநிலை மாற்றத்தை தணிப்பதற்கான சிறந்த வழிகளில் ஒன்று நிலையான விவசாயத்தின் அடிப்படையில் நிலையான உணவு முறைகளை ஊக்குவிப்பதாகும். மாறிவரும் சுற்றுச்சூழல் நிலைமைகளுக்குள் வளர்ந்து வரும் மக்கள் தொகைக்கு உணவளிக்க விவசாய அமைப்புகளை செயலாக்க நிலையான விவசாயம் ஒரு தீர்வை அளிக்கிறது. நிலையான விவசாய முறைகள் தவிர நிலையான உணவு முறைகளுக்கு உணவு முறை மாறுதல் என்பது சுற்றுச்சூழல் பாதிப்புகளை கணிசமாய் குறைப்பதற்கு ஒரு வழியாகும். மானிடவியல் பசுமையில்ல வாயு வெளியேற்றத்தில் மூன்றில் ஒரு பங்கிற்கு உணவு அமைப்புகள் காரணம்.
நீர் பற்றாக்குறை, நீர் மாசுபாடு, நிலச்சீரழிவு, காடுகள் அழிப்பு மற்றும் பிற செயல்முறைகள் இவை ஒரே நேரத்தில் சுற்றுச்சூழலில் மாற்றங்களை ஏற்படுத்துகின்றன. நிலையான விவசாயம் சுற்றுச்சூழலுக்கு உகந்த விவசாய முறைகளை கொண்டுள்ளது. மனிதன் அல்லது இயற்கை அமைப்புகளுக்கு சேதம் விளைவிக்காமல் பயிர்கள் அல்லது கால்நடைகளை உற்பத்தி செய்ய அனுமதிக்கிறது. நிலையான விவசாயத்தில் நிலைகொள் பண்ணை முறை, வேளாண் காடுகள், கலப்பு விவசாயம், பலவகை பயிர்கள் மற்றும் பயிர் சுழற்சி ஆகியன அடங்கும்.
நிலைத்த விவசாயத்தோடு தொடர்பு கொண்ட பல முக்கிய அம்சங்கள் உள்ளன. அவை ஊட்டச்சத்து சுழற்சி, மண் மீள் உருவாக்கம், நைட்ரஜன் நிலைப்படுத்துதல் போன்ற உயிரியல் மற்றும் சுற்றுச்சூழல் செயல்முறைகளை விவசாய மற்றும் உணவு உற்பத்தி நடைமுறைகளில் இணைத்தல், புதுப்பிக்க முடியாத மற்றும் நீட்டிக்க முடியாத இடுபொருட்களை, குறிப்பாக சுற்றுச்சூழலுக்கு கேடு விளைவிக்கக்கூடியவற்றை குறைந்த அளவே பயன்படுத்துதல், விவசாயிகளின் திறமையை பயன்படுத்தி விளைபொருட்களின் உற்பத்தியை பெருக்கவும், விவசாயிகளின் தற்சார்பு மற்றும் தன்னிறைவை மேம்படுத்துதல், பல்திறமை கொண்ட வல்லுநர்களின் துணை கொண்டு பூச்சி மேலாண்மை, நீர் மேலாண்மை பிரச்சினைகளுக்கு தீர்வு காண நிலையான விவசாயத்தில் இந்த செயல்முறைகள் அடங்கும்.
அவை பயிர் சுழற்சி, வேளாண் காடுகள், ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மை, இயற்கை விவசாயம், பெர்மாகல்ச்சர், பல்பயிர் சாகுபடி, தண்ணீர் மேலாண்மை மற்றும் பல்லுயிர் பாதுகாப்பு ஆகும்.
இயற்கை வழி வேளாண்மை என்பது நம் பாரம்பரிய வேளாண்மையிலிருந்தும் பசுமை புரட்சி வேளாண்மை, அங்கக வேளாண்மை, நஞ்சில்லா வேளாண்மை மற்றும் சுற்றுச்சூழல் வேளாண்மையிலிருந்தும் மாறுபட்டதாகும். ஜப்பானிய விவசாயி ஒருவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் எழுதிய வைக்கோல் புரட்சி எனும் நூலில் எதுவும் செய்யாதே என்கிறார். அப்படியென்றால் ஏதும் செய்யாதே, சும்மா இரு என்பதல்ல. மாறாக தொழிற்சாலைகளில் தயாரிக்கப்பட்ட இடுபொருட்கள் மற்றும் உபகரணங்களை தவிர்க்க வேண்டும் என்கிறார். அதற்கு ஃபியூகோகோ முறை எனவும் பெயர் உண்டு. இயற்கை வழி வேளாண்மை, கரிம வேளாண்மை, நிலையான வேளாண்மை, வேளாண் காடு வளர்ப்பு, சுற்றுச்சூழல் வேளாண்மை ஆகியவற்றுடன் நெருங்கிய தொடர்புடையது. இயற்கை வேளாண்மை மனித இடுபொருட்கள் இல்லாத இயற்கையை ஒட்டியதாயிருக்க வேண்டும். தவிர்க்கப்பட வேண்டியவை
செயற்கை உரம், செயற்கை பூச்சிக்கொல்லி மருந்துகள், செயற்கை வளர்ச்சி ஊக்கிகள், கோழி மற்றும் கால்நடைகளின் எச்சங்கள், மரபணு மாற்றப்பட்ட உயிரினம் மற்றும் மனித சாக்கடை கழிவுகள் ஆகியன. இயற்கை விவசாயத்தில் பல்வேறு நடைமுறைகள் பயிர் சுழற்சி, மண் வளத்தை பராமரிக்கவும் பல்வேறு பூச்சிகளிலிருந்து பயிர் பாதுகாப்பை உறுதி செய்யவும் பயன்படுகிறது. கரிம ஊட்டச்சத்து மேலாண்மை உரமிடுதல் அல்லது தழைக்கூளம் மூலமாக மண்ணினுடைய கரிமப் பொருட்களை மேம்படுத்துவதை அடிப்படையாக கொண்டது. இயற்கை விவசாயம் மண் வளத்தை மேம்படுத்துகிறது, பசுமை இல்ல வாயு வெளியேற்றத்தை குறைக்க உதவுகிறது, விவசாயிகளின் வருமானத்தை அதிகரிக்க உறுதியளிக்கிறது. வருங்கால சந்ததியினருக்காக பூமியை காப்பாற்றும் ஒரு முக்கிய உத்தியாக இயற்கை விவசாயத்தை கூறலாம்.
பொதுமக்களிடையே சுற்றுச்சூழல் பற்றிய விழிப்புணர்வு அதிகரிக்க தொடங்கியதை அடுத்து தொடக்கத்தில் வழங்குதல்களின் அடிப்படையில் தொடங்கிய இவ்வியக்கம் நாளடைவில் தேவையின் அடிப்படையிலாக மாறியது. நுகர்வோர் இதற்காக கூடுதல் விலை தர முன்வந்தனர். அரசு மானியத்தால் கவரப்பட்டு பலர் இந்த முறைமைக்கு மாறத் தொடங்கினர். வளரும் நாடுகளில் சில விவசாயிகள் பொருளாதார காரணங்களால் இதற்கு மாறினர். தொடர்ந்து நடத்தப்பட்ட ஆய்வுகளில் கரிம விளை நிலங்கள் மிக மோசமான பருவநிலைகளை தாங்குவதில் பாரம்பரிய விளை நிலங்களை விட அதிக திறன் கொண்டிருப்பதாயும், சில சமயங்களில் வறட்சி போன்ற காலங்களில் பாரம்பரிய நிலங்களை விட எழுபது முதல் தொண்ணூறு சதவீத அதிக விளைச்சல் தருவதாயும் தெரிய வந்தது. கரிம விளை நிலங்களில் செயற்கை உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லிகள் தேவைப்படுவதில்லை. கரிம பொருட்களுக்கு கொடுக்கப்படும் கூடுதல் விலையால் விவசாயிகளுக்கு அதிக லாபம் கிடைக்கிறது. கரிம முறைக்கு அதிக அளவில் ஆட்கள் தேவைப்படுவர். இதனால் கிராமப்புறங்களில் வேலைவாய்ப்புகள் அதிகரிக்கும். சிறு கரிம விவசாயிகளுக்கு விலையில் ஏற்றம் இருப்பது அவர்களுடைய லாபத்திற்கு அவசியமாகிறது. எனவே பலர் நுகர்வோருக்கு நேரடியாகவே உழவர் சந்தைகளில் விற்கின்றனர். இயற்கை விவசாயம் ஒரு பண்ணை நடைமுறையாக மிகவும் பிரபலமாகி வருகிறது. பெரும்பாலானோர் இன்னும் பாரம்பரிய விவசாயத்தையே தொடர்ந்து வந்தாலும் இயற்கை விவசாயம் மற்றும் இயற்கை பயிர்களுக்கான தேவை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது.
பேரு ராஜேந்திரன். பொதுவா வந்து ஒரு நாடு வந்து ஒரு இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில வந்து எல்லா நிலைகளிலும் முன்னேறணும்னா அதற்கு முக்கிய காரணம் பருவநிலை. இந்த பருவமழை மாற்றங்களுக்கு முக்கியமான காரணம் கார்பன் டை ஆக்சைடு வெளியேற்றம், மீத்தேன் வெளியேற்றம், பல தொழிற்சாலையின் காரணமாக கரிமல வாயு வெளியேற்றம் காரணமாகவும், அதுபோல காடுகளை நம்ம நிறைய அழிக்கிறதுனால ஆக்சிஜனுடைய உற்பத்தி கட்டுப்படுத்தப்பட்டு அதிகமான கரிமல வாயு வெளியேற்றப்படுகிறதுனால இந்த காலநிலை மாற்றங்கள் ஏற்படுகிறது. இது இந்த காலநிலை மாற்றங்கள் எந்த காலகட்டங்களிலிருந்து அதிகமாக ஏற்படுகிறது என்றால் தொழில் புரட்சி ஏற்படுவதற்கு முக்கிய காரணமாக அமைந்திருக்கிறது. அதிகமாக பாதிக்கப்படுவதற்கு முக்கிய காரணம் வந்து என்ன சொல்றாங்கன்னா பருவநிலை மாற்றம் சொல்றாங்க. ஏன்னா காலத்தை மழை பெய்யாததுனால, அந்த சீதோஷணைகள் மாற்றம் அடைந்து வெளிப்படுவதனால இத்தகைய பருவகால மாற்றங்கள் வந்து விவசாயத்துல பலதரப்பட்ட பாதிப்புகளை ஏற்படுத்தி வருகிறது நம்ம கண்ணால பார்க்கிறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா வெப்பம் அதிகமாக இருக்கக்கூடிய காலங்களில் மழை குறைவாகவும், மழை பெய்ய வேண்டிய காலங்களில் வறட்சி அதிகமாகவும் இருப்பதனால விவசாய உற்பத்தி அதிகமாக பாதிக்கப்பட்டு மக்களுடைய உணவு கட்டுப்பாட்டில் நிலைகளை ஏற்படுத்தி வருகிறது. அதனால கண்டிப்பாக இந்த பருவநிலை மாற்றங்களை வந்து உலக நாடுகள் கட்டுப்படுத்தி வெப்பமயமாக்கலை குறைத்தால் விவசாய பொருட்கள் உற்பத்தி அதிகரிப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தும்.
எங்கள் பாரத நாடு இதற்கெந்த நாடும் இணை இல்லை என பாடு பாடு. எங்கள் பாரத நாடு இதற்கெந்த நாடும் இணை இல்லை என பாடு பாடு. எங்கள் பாரத நாடு. வங்கம் அரபி இந்து கடல் அலை மோதும் வடபால் இமயம் இதன் புகழ் ஓதும். வங்கம் அரபி இந்து கடல் அலை மோதும் வடபால் இமயம் இதன் புகழ் ஓதும் ஓதும் எங்கள் பாரத நாடு இதற்கெந்த நாடும் இணை இல்லை என பாடு பாடு. எங்கள் பாரத நாடு. துங்கத் தவமுனிவர் வாழ்ந்தன நாடு தூய மாமறைகள் துலங்கிடும் நாடு. துங்கத் தவ முனிவர் வாழ்ந்தன நாடு தூய மாமறைகள் துலங்கிடும் நாடு. பொங்கும் இயற்கை வளம் நிறைந்திடும் நாடு பொங்கும் இயற்கை வளம் நிறைந்திடும் நாடு.
புகழ்மிகும் சரித்திரம் படைத்தது நாடு.
தமிழகத்தைச் சேர்ந்த நம்மாழ்வார் ஒரு புகழ்பெற்ற இந்தியாவின் பசுமை போராளி, முதன்மை வேளாண் விஞ்ஞானி மற்றும் சுற்றுச்சூழலியர். கோவில்பட்டியில் அரசு நிறுவனமான வேளாண் மண்டல ஆராய்ச்சி நிலையத்தில் விஞ்ஞானியாக பருத்தி மற்றும் சிறுதானியங்கள் பயிர்களுக்கான ரசாயன உரங்களின் ஏறு அளவு குறித்த சோதனைகளை இவர் மேற்கொண்டார். பசுமை புரட்சி, தொழில்மயமாக்கம், சுற்றுச்சூழல் மாசடைதல் குறித்த கடுமையான விமர்சனங்களையும் ஆக்கப்பூர்வமான மாற்றுகளையும் முன்வைத்தவர். தமிழ்நாட்டில் இயற்கை வழி வேளாண்மையை ஊக்குவித்தார். வானகம், குடும்பம் அமைப்பு உள்ளிட்ட பல அரசு சாரா அமைப்புகளின் அமைப்பாளராக இருந்தார். இரண்டாயிரத்தி ஏழில் மதுரை காந்தி கிராம பல்கலைக்கழகம் இவருக்கு அறிவியலில் முனைவர் பட்டமளித்து கௌரவித்தது. தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரியம் இவருக்கு சுற்றுச்சூழல் சுடரொளி எனும் பட்டத்தை வழங்கியது.
இவரது படைப்புகள் தாய்மண் இயற்கை வழி உழவாண்மை பாடநூல், உழவுக்கும் உண்டு வரலாறு, தாய்மண்ணே வணக்கம், நெல்லை காப்போம், வயிற்றுக்குச் சோறிட வேண்டும் நூல், என் நாடுடையே இயற்கையே போற்றி பூமி தாயே, மரபை அழிக்கும் மரபணு மாற்று விதைகள் நூல், எல்லா உயிரும் பசி தீர்க்க ஆகியன.
இவர் இரண்டாயிரத்தி பதிமூன்று டிசம்பர் முப்பது அன்று பட்டுக்கோட்டை அருகே அத்திவெட்டியில் மத்திய அரசின் மீத்தேன் வாயு திட்டத்தை எதிர்த்து போராட்டம் நடத்த சென்றபோது உடல்நலக்குறைவால் காலமானார். ஜப்பானிய விவசாய மசனோ ஃபுக்குவால் ஈர்க்கப்பட்டு இயற்கை அறிவியலாளரானார். இனி கூறப்போகும் சிலவற்றை எதிர்த்து போராட்டங்களில் ஈடுபட்டார் இவர். பூச்சிக்கொல்லி, மீத்தேன் வாயு திட்டம், மரபணு சோதனைகள், வெட் கத்திரிக்காய் இறக்குமதிக்கு எதிர்ப்பு, உணவு தானியங்கள் இறக்குமதி மற்றும் விவசாய நிலங்களை விவசாயமல்லாத வேறு காரியங்களுக்கு பயன்படுத்துதல்.
உயிர் சூழல் நடுவம், உலக உணவு பாதுகாப்புக்கான பண்ணை ஆராய்ச்சி மையம், தமிழின வாழ்வியல் பல்கலைக்கழகம் ஆகியவை.
சுனாமியால் பாதிக்கப்பட்ட நிலங்கள் சீரமைப்பு, இந்தோனேஷியாவில் சுனாமியால் பாதிக்கப்பட்ட பகுதியில் முப்பது மாதிரி பண்ணைகளை அமைத்தல், நூறுக்கும் மேற்பட்ட கரிம விவசாய பயிற்சி மையங்களை தமிழ்நாட்டில் உள்ள மாவட்டங்களில் நிறுவினார். தமிழ்நாட்டில் இயற்கை விவசாயத்திற்கு வழிவகுத்தார்.
எனது பெயர் தங்கவேல். மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியராக இருந்து ஓய்வு பெற்று இப்பொழுது இயற்கை விவசாயத்தில் ஈடுபட்டு வருகிறேன். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதென்று பின் செல்பவர் என்ற குறளுக்கு ஏற்ப நம்மாழ்வார் வேளாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்த தஞ்சை மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளி அருகில் உள்ள இளங்காடு என்ற கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஏப்ரல் ஆறாம் நாள் ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்தார். விவசாயத்தின் மீதான பற்றின் காரணமாக அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் வேளாண்மை பட்டப்படிப்பில் சேர்ந்து படித்தார். படித்து முடித்த பின் கோவில்பட்டி வேளாண்மை ஆராய்ச்சி நிலையத்தில் பணியில் சேர்ந்தார். மூன்று ஆண்டுகளில் அங்கு ஆய்வு பணிகளில் விவசாயிகளுக்கு எந்த பயனும் இல்லை என்பதை புரிந்து கொண்டார். ஆய்வுக்கு தேவையான அறிவுரைகள் எல்லாம் போர்டு, ராக்பெல்லர் போன்ற பன்னாட்டு நிறுவனங்களிடமிருந்து வந்தன. ஆனால் அவர்களது ஒட்டு ரக விதைகள், உரங்கள் பற்றிய குறிப்புகள் தான் வந்தன. ஆனால் நமது வேளாண்மை முறைகள் ஆறாயிரம் ஆண்டுகள் பழமையான சிறந்த முறை என்று எண்ணினார். தனது வேலையை ராஜினாமா செய்தார். பிறகு திருநெல்வேலியில் பசுமை தீவு என்ற அமைப்பில் சேர்ந்து பணியாற்றினார். பிறகு தருமபுரி மாவட்டம் மலை கிராமத்திற்கு சென்று பணியாற்றினார். அங்கு ஒரு பெண்ணின் விடுகதைக்கு விடை தெரியாமல் இருந்தார். அந்த பெண்ணினுடைய விடுகதை, காயான பின் பூவாவது எது, பழமான பின் காயாவது எது? அந்த பெண்ணே அதற்கு விடையை சொன்னார். காயான பின் பூவாவது தேங்காய், தேங்காயை துருவினால் தேங்காய் பூ, பழமான பின் காயாவது எலுமிச்சம்பழம், எலுமிச்சம்பழத்தை ஊறுகாய் போட்டால் ஊறுகாய் ஆகிறது என்று சொன்னார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் பசுமை புரட்சியினால் நமது பாரம்பரிய வேளாண்மை முறைகள், விதைகள், கால்நடைகள், உயிர் பன்மயம் போன்ற அனைத்தும் மறையத் தொடங்கின. குட்டை ரக நெல் ரகங்கள், உரங்கள், டிராக்டர் வரத் தொடங்கின. விவசாயிகள் கடனாளியானார்கள். பன்னாட்டு நிறுவனங்கள் லாபமடைந்தன. நவீன வேளாண்மை சுற்றுச்சூழலை சீரழிக்கிறது. நவீன வேளாண்மை என்பது ஒரு வணிகம், அது ஒரு அறிவியல் அல்ல என்று உணர்ந்தார். நம் நாட்டில் இயற்கை வேளாண்மையை பரப்பும் பணியை மேற்கொண்டார். இதற்காக பல்வேறு அமைப்புகளை தொடங்கினார். குடும்பம், கொளிஞ்சி உயிர் சூழல் பண்ணை போன்ற அமைப்புகளை தஞ்சாவூர், புதுக்கோட்டை மாவட்டங்களில் தொடங்கினார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கரூர் மாவட்டம் கடவூர் சுருமான்பட்டியில் வானகம் என்ற அமைப்பை உருவாக்கினார். புல் பூண்டுகள் கூட முளைக்காத கரட்டு நிலமாக இருந்ததை இயற்கை வேளாண்மையின் மூலமாக எல்லா பயிர்களும் நன்றாக விளையும் வளமான நிலமாக மாற்றினார். இது பண்ணை ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி மையமாக விளங்குகிறது. இதன் மூலம் பல்லாயிரக்கணக்கானவர்கள் பயிற்சி பெற்று பயனடைந்து வருகின்றனர். பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்தார். பீட்டி கத்தரி அனுமதி, பூச்சிக்கொல்லி இவற்றுக்கு எதிராக பல்வேறு போராட்டங்களை நடத்தினார். பல இடங்களில் நடைப்பயணங்களை மேற்கொண்டு இயற்கை வேளாண்மையை பரப்பினார். அதற்காக ஈரோடு மாவட்டம் பவானி சாகரிலிருந்து கொடுமுடி வரை இருபத்தி ஐந்து நாட்கள் நடைபயணம் மேற்கொண்டார். வேப்ப மரத்திற்காக ஜெர்மன் நாடு காப்புரிமை பெற முயற்சி செய்த போது ஜெர்மன் நாட்டுக்கே சென்று போராடி மீட்டு கொண்டு வந்தார். இயற்கை வேளாண்மையில் சிறந்து விளங்கும் கியூபா, சிக்கிம் மாநிலம் போன்ற நாடுகள் போன்று நாடு முழுவதும் இயற்கை வேளாண்மை மாற்றுவதற்கு இறுதி மூச்சு வரை போராடினார். விவசாயம் என்பது தொழிலல்ல, நிலம் தொழிற்சாலை அல்ல. தாய் தன் பிள்ளைக்கு உணவு ஊட்டுவது எப்படி தொழிலாகும் என கேட்டார். இயற்கை வேளாண்மைக்கு பஞ்சகவியா, ஜீவாமிர்தம் போன்ற இயற்கை இடுபொருட்களை பயன்படுத்த சொன்னார். இவரது பணியை பாராட்டி தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சுற்றுச்சூழல் சுடரொளி என்ற பட்டத்தையும் திண்டுக்கல் காந்தி கிராம பல்கலைக்கழகம் டாக்டர் பட்டத்தையும் வழங்கியுள்ளது. இயற்கை வேளாண்மை, இயற்கை உணவு, இயற்கை மருத்துவம் என்பது அவரது தாரக மந்திரமாக இருந்தது. அவர் நோய்வாய்ப்பட்ட போதும் கூட ஆங்கில மருத்துவம் எடுத்துக்கொள்ள மறுத்துவிட்டார். மத்திய மாநில அரசுகளும் இயற்கை வேளாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்து வருகின்றன. தமிழ்நாடு அரசு நம்மாழ்வார் பெயரில் நம்மாழ்வார் இயற்கை வேளாண்மை மையம் என்ற அமைப்பை உருவாக்கி இயற்கை வேளாண்மைக்கு ஊக்கமளித்து வருகிறது. நம் வருங்கால சந்ததியினர் நலமான வளமான வாழ்வுக்கும் சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்கும் நாம் நம்மாழ்வார் வழியை பின்பற்றுவோம். நோயில்லா வாழ்வு, நஞ்சில்லா உணவு, இயற்கை விவசாயமே தீர்வு. இப்படி பல சிறப்பான செயல்களில் தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட நம்மாழ்வார்.
நமது நாடு நமது நாடு என்று பாடுவோம். எந்த நாளும் இந்த நினைவினாலே ஒன்று கூடுவோம், ஒன்று கூடுவோம். நமது நாடு நமது நாடு என்று பாடுவோம். எந்த நாளும் இந்த நினைவினாலே ஒன்று கூடுவோம், ஒன்று கூடுவோம். இமயம் போல உறுதியாக இருந்து காட்டுவோம், இமயம் போல உறுதியாக இருந்து காட்டுவோம். என்றும் இந்தியர்கள் என்ற எண்ணம் நெஞ்சில் நாட்டுவோம், நெஞ்சில் நாட்டுவோம். நமது நாடு நமது நாடு என்று பாடுவோம். எந்த நாளும் இந்த நினைவினாலே ஒன்று கூடுவோம், ஒன்று கூடுவோம்.
எம் எஸ் சுவாமிநாதன் அவர்கள் இந்திய வேளாண் விஞ்ஞானியும் தாவர மரபியலாளரும் ஆவார். இந்தியாவின் பசுமை புரட்சியின் தந்தை என புகழ் பெற்றவர். பசுமை புரட்சியின் உலகளாவிய தலைவராய் இருந்தார். கோதுமை மற்றும் நெல்லின் உயர் விளைச்சல் வகைகளை அறிமுகப்படுத்தி மேலும் மேம்படுத்துவதில் இவரது பங்களிப்பு பாராட்டை பெற்றது. இவருடைய கூட்டு அறிவியல் முயற்சிகள் விவசாயிகள் மற்றும் பிற அறிவியலாளர்களுடன் இணைந்து ஒரு மக்கள் இயக்கத்தை அமைத்து இந்தியா பாகிஸ்தானில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபதுகளில் பஞ்சம் போன்ற பேரிடரிலிருந்து காப்பாற்றியது இவரது சாதனைகள். வேளாண் துறையில் இவர் ஆற்றிய சிறப்பான பணிகளுக்காக பாரத ரத்னா உள்ளிட்ட ஏராளமான விருதுகளை பெற்றார். உலகில் உள்ள முப்பத்தெட்டு பல்கலைக்கழகங்கள் இவரது சேவையை பாராட்டி முனைவர் பட்டங்களை அளித்து கௌரவித்தன. சென்னையில் அமையப்பெற்ற எம் எஸ் சுவாமிநாதன் ஆராய்ச்சி நிறுவனம் எனும் அரசு சாரா அறக்கட்டளை கிராமப்புறங்களின் வேலைவாய்ப்புகளை இலக்காக கொண்டு அவர்களுடைய பொருளாதார வளர்ச்சிக்கான வழிகளை உருவாக்கி ஊக்குவிக்கிறது. இந்த அறக்கட்டளை ஐந்து முக்கியமான திட்டங்களில் கவனம் செலுத்துகின்றது. அவையாவன: கரையோர அமைப்பு ஆராய்ச்சி, உயிரியல் பல்வகைமையும் உயிரி தொழில்நுட்பமும், சுற்றுச்சூழல் மற்றும் உணவு பாதுகாப்பு, பாலினம் மற்றும் மேம்பாடு, தகவல் தொழில்நுட்பவியல்.
என் பெயர் கிருஷ்ணமூர்த்தி, சமூக ஆர்வலர், விவசாய புரட்சியாளர் மற்றும் அறிவியலாளர் திரு எம் எஸ் சுவாமிநாதன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கும்பகோணத்தில் ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி பிறந்தார். இவரது முழு பெயர் மான்கொம்பு சாம்பசிவன் சுவாமிநாதன் என்பதாகும். விவசாயத்தில் இவர் செய்த புரட்சியால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் இந்தியாவையும் பாகிஸ்தானையும் சில பஞ்சம் போன்ற பிரச்சனைகளிலிருந்து காப்பாற்றியது. விவசாயத்தில் கூட்டு அறிவியல் முயற்சியால் விவசாயிகள் விஞ்ஞானிகளுடன் ஒரு வெகுஜன இயக்கத்தை முன்னெடுத்து நடத்தினார். பிலிப்பைன்ஸில் உள்ள சர்வதேச நெல் ஆராய்ச்சி நிறுவனத்தின் இயக்குனர் ஜெனரலாக அவர் பதவி வகித்தார். சுவாமிநாதன் அவர்கள் உருளைக்கிழங்கு, கோதுமை மற்றும் அரிசி தொடர்பான அடிப்படை ஆராய்ச்சிக்கு பங்களித்தார். உருளைக்கிழங்கு பற்றிய அவரது ஆராய்ச்சி மரபணு பகுப்பாய்வு, விளைச்சல் மற்றும் வளர்ச்சியை கட்டுப்படுத்தும் மரபணு பண்புகள், உற்பத்தி திறனை அதிகரிப்பதில் முக்கிய காரணிகள் ஆகியவை முக்கியமானவை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் புதிதாக உருவாக்கப்பட்ட கோதுமை மற்றும் அரிசி வகைகள் பசுமை புரட்சிக்கு அடித்தளமாக அமைந்தது. உலகின் முதல் அதிக மகசூல் தரும் பாஸ்மதியின் வளர்ச்சியிலும் சுவாமிநாதன் பங்கு வகித்தார். கோதுமை புரட்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு கோதுமை உற்பத்தி அதிகரிப்பு பற்றி விளக்கப்படத்துடன் கோதுமை புரட்சி நினைவாக அஞ்சல் தலை வெளியிடப்பட்டது. இந்திய அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் இந்தியாவை உணவு உற்பத்தியில் தன்னிறைவு பெற்றதாக அறிவித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் இந்திய வேளாண் ஆராய்ச்சி கவுன்சிலின் இயக்குனர் ஜெனரலாகவும் இந்திய அரசாங்கத்தின் செயலாளராகவும் நியமிக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒரு விஞ்ஞானிக்கான ஒரு அரிய நடவடிக்கையில் அவர் இந்திய அரசாங்கத்தில் ஒரு உயர் பதவியான முதன்மை செயலாளராக நியமிக்கப்பட்டார். அதற்கு அடுத்த ஆண்டு அவர் திட்ட கமிஷனுக்கு மாற்றப்பட்டார். நெல் பயிருக்கும் குடும்பங்களுக்கு நெல் பயிரின் ஒவ்வொரு பகுதியின் மதிப்பையும் உருவாக்கும் விழிப்புணர்வை பரப்பினார். விவசாயத்தில் பெண்களை ஒருங்கிணைப்பதில் சிறந்த பங்களிப்பதற்காக அமெரிக்காவின் Association for Women in Development என்ற முதல் விருதை அவருக்கு வழங்கி கௌரவித்தது. இரண்டாயிரத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்தி ஐந்து வரை ஐக்கிய நாடுகளின் பட்டினிக்கான மில்லினியம் திட்டத்திற்கு இணைத் தலைவராக இருந்தார். காந்தியும் ரமண மகரிஷியும் அவருடைய வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தினார்கள். இதனால் குடும்பத்திற்கு சொந்தமான இரண்டாயிரம் ஏக்கர் நிலத்தில் மூன்றில் ஒரு பகுதியை வினோபா பாவேயின் நலனுக்காக நன்கொடையாக வழங்கினார்.
நாடு முன்னேற ஈடுபடு, இன்று நவயுகம் காண பாடுபடு. கூடும் ஒரு கிளை பறவைகள் போல் ஒரே குடும்பம் நிலவும் உறவுகள் போல்.
கூடும் ஒரு கிளை பறவைகள் போல் ஒரே குடும்பம் நிலவும் உறவுகள் போல். நாடு முன்னேற ஈடுபடு, இன்று நவயுகம் காண பாடுபடு. நாடு முன்னேற ஈடுபடு, இன்று நவயுகம் காண பாடுபடு.
இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்க மத்திய அரசு பல திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இயற்கை வேளாண்மைக்கான தேசிய மிஷன் விவசாய பணிகளில் ரசாயன உரங்கள் மற்றும் இடுபொருட்களை சார்ந்திருப்பதை மாற்றுவதை நோக்கமாக கொண்ட திட்டம். பரம்பர கிருஷி விகாஸ் யோஜனா கரிம விவசாயிகளுக்கு உற்பத்தி செயலாக்கம், சான்றிதழ், விற்பனை, அறுவடைக்கு பிந்தைய மேலாண்மை ஆகியவற்றில் உதவி வழங்கும் திட்டம்.
நமாமி கங்கை திட்டம், கங்கை ஆற்றில் ஐந்து கிலோமீட்டர் நீளமுள்ள பகுதியில் இயற்கை விவசாயத்தை ஊக்குவிக்கும் திட்டம், கரிம விவசாயிகளுக்கு ஹெக்டேர் ஒன்றுக்கு மானியம் வழங்கும் திட்டம். ரசாயன மருந்துகளை கொண்டு நடைபெறும் விவசாயம் காரணமாக உடல் நலத்தில் பல கேடான விளைவுகள் ஏற்படுவது நிரூபிக்கப்பட்டுள்ளதால் கரிம வேளாண்மைக்கு மாறுவது அவசியம் என கருதப்படுகிறது. தமிழ்நாடு அரசும் கரிம வேளாண்மையை நோக்கி நகரத் தொடங்கியுள்ளது.
கரிம வேளாண்மையில் ஈடுபடும் விவசாயிகளுக்கு ஊக்கத்தொகை, பயிர்க்கடன், உயிர் உரங்கள், உயிரி இடுபொருட்கள் மானிய விலையில் தரப்படும் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. பாரம்பரிய விதைகளை பாதுகாக்கும் விதை வங்கி, மரபணு வங்கி, பண்ணை கழிவு உரக்கூடங்கள் அமைக்கப்படும் என்பதால் தற்போது ரசாயன உர விவசாயத்தில் ஈடுபட்டு வரும் விவசாயிகளும் தங்களுடைய நிலத்திலும் கூட ஒரு பகுதியில் கரிம விவசாயத்தை தொடங்க முடியும். கரிம விவசாய உணவுப் பொருட்களுக்கு மக்களிடையே நல்ல வரவேற்பு உள்ளது. தமிழ்நாடு அரசு நிதிநிலை அறிக்கையில் விவசாயத்திற்கு ஒதுக்கப்பட்ட நிதியில் கரிம விவசாயத்திற்கென ஒரு பகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது.
வேளாண் முறைகள் மற்றும் உணவு தானியங்களின் உற்பத்தியை மேம்படுத்த மத்திய அரசும் மாநில அரசுகளும் மேற்கொண்டு பல்வேறு நவீன திட்டங்களை செயல்படுத்தி வருவதை அடுத்து இப்போது உணவு தானியங்கள் உற்பத்தி மற்றும் காய்கறிகள், பழங்கள் உற்பத்தியில் பாரதம் உலகத்தில் இரண்டாவது இடத்தை வகிக்கிறது. பாரதத்தில் அரிசி உற்பத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தில் காரிஃப் பருவத்தில் முன் எப்போதும் இல்லாதபடி பனிரெண்டு கோடி மெட்ரிக் டன்களாக இருக்கும் என மதிப்பிடப்படுகிறது.
பால், பயறு வகைகள் மற்றும் சணல் உற்பத்தியில் பாரதம் உலகிலேயே முதலிடத்தில் உள்ளது. அதேபோல் அரிசி, கோதுமை, கரும்பு, நிலக்கடலை, காய்கறி, பழங்கள் மற்றும் பருத்தி உற்பத்தியிலும் பாரதம் உலகில் இரண்டாம் இடத்தில் உள்ளது. வாசனை பொருட்கள், மீன், கோழி, கால்நடைகள் மற்றும் தோட்டப்பயிர்கள் உற்பத்தியிலும் இந்தியா உலகில் முன்னணி நாடாக திகழ்கிறது.
பெருமைமிகு பாரதம் நிகழ்ச்சியில் இதுவரை நாட்டை செழிப்பாக்கும் பசுமை வேளாண்மை சித்திரம் கேட்டீர்கள். எழுதியவர் எஸ் சுந்தரேசன். குரல் வண்ணம் விஜய் எம் சித்ராதேவி. தொகுப்பு ஆர் முருகன். அமைப்பு சுப்புலட்சுமி ஆதிகேசவன்.